காற்றாய் இருந்துவிடு, உன்னை யாரும் தடுக்க முடியாது. கடகராசி நேயர்களுக்கு அடுத்து நாம் காண இருப்பது கடகராசி. காற்றாய் இருந்துவிடு, உன்னை யாரும் தடுக்க முடியாது. கடலாய் இருந்துவிடு, உன்னை யாரும் அளக்க முடியாது. மழையாய் இருந்துவிடு, உன்னை யாரும் மறுக்க முடியாது. மலையாய் இருந்துவிடு, உன்னை யாரும் மறுக்க முடியாது. ஒளியாய் இருந்துவிடு, உன்னை யாரும் ஒழிக்க முடியாது, பிடிக்க முடியாது, தெரியாது. கடின உழைப்போடு நீ என்றுமே இருந்துவிடு, உன் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. எண்ணமும் செயலும் உன்னை, உன் நல்ல குணத்தை, உன் நல்ல நடத்தையை கண்டிப்பாக உன்னை மெழுகில் ஏற்றிவிடும், தீபம் போல ஏற்றிவிடும், திரு அண்ணாமலை தீபம் போல ஏற்றிவிடும் கடகராசி நேயர்களுக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட துன்பம் துயரம் எல்லாமே இந்த ஒரு சோற்று ஒரு பானைக்கு ஒரு சோறு செக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கடகராசிக்கு இந்த குரு வக்கரம் கொஞ்சம், அதாவது சம பகை கிடையாது. இருந்தாலும் கடகராசிக்கு குரு உச்சம் பெற்ற ராசி, அந்த உச்சம் பெற்ற ராசினால கொஞ்சம் கவனமாக இருப்பது மென்மேலும் நன்று. இந்த குரு வக்கரத்துல மட்டும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிகப்பெரிய யோக நாள் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்து வரக்கூடிய நாள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய நாட்கள் தான். ஏன்னா உங்க ராசிக்கு குரு நல்லா இருக்கார், உங்க ராசிக்கு லாபாதிபதியா இருக்கார், அது வேறு விஷயம். ஆனா இந்த வக்கரத்துல ஏன்னா குரு உச்சம் இருக்கக்கூடிய பிளேஸ் தான். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை. இன்னும் முடியுது இதோட உங்களுக்கு வந்து என்ன பண்றோம், மங்களம் பாடுறோம். எதுக்கு? அஷ்டம் திசனைக்கு மங்களம் பாடுறோம். இனிமேல் கிடையாது. உங்களுக்கு எந்த விதமான கஷ்டம், எந்த விதமான நஷ்டம், எந்த விதமான போராட்டம், எந்த விதமான அசிங்கம், எந்த விதமான கேவலம், எந்த விதமான எல்லா விதமான எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, நீ எதுவுமே இல்லைன்னு சொல்லுவீங்க, அது கரெக்டு. ஆனால் நிறைய கேட்டிருக்கிறீங்க. நேயர்களுக்கு பணம் பாதம் பணிந்து வணங்குகின்றேன். கண்டிப்பாக சுவாமி உண்மையைத்தான் சொல்லுவேன், அதில் பிரச்சனை இல்லை. எனக்கும் பிரச்சனை வரக்கூடாது, உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. கண்டிப்பாக உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அஷ்டம் முடிகிற நேரம் கடகராசிக்கு அழகாக நீங்கள் என்ன செய்வீங்க, புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க என்ன திசை நடக்குது, என்ன வயசுங்கிறத பார்த்துக்கிட்டு பிரார்த்தனையை மட்டும் செய்யுங்க. அகலக்காலு வைக்காதீங்க.
நண்பர்கள்ட்ட குறைங்க, நண்பர்கள் சேர்க்கையே குறைங்க. நண்பர்கள்னாலே 3 ராசி தாங்க, கடகம், விருச்சகம், மீனம். இந்த 3 ராசிக்கு நண்பர்கள் தேடி வருவாங்க. எதுக்கு தேடி வருவாங்கன்னு நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். அந்த 3மே என்ன ராசி சம்பந்தப்பட்ட ராசிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தான் அதை நான் இண்டிகேட் பண்ணி சொல்கிறேன். அப்போ கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மனது புண்படியும்படியாக இதுவரை நடந்தவை எல்லாமே இனிமே ஆறுதலாக மாறிவிடும். என்ன குரு வக்கரமாக இருந்தாலும் உங்கள் தசாபுத்தி நல்ல வேலை செய்யும் பொழுது நிச்சயமாக அது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். அது மிகப்பெரிய நல்ல பலனை தான் கொடுக்கும், குறைய கொடுக்காது. வெளிநாடு, வெளிமாநிலம், வேலை மாற்றம், பணி மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அம்மாவுடைய சுகங்கள், முக்கியமாக தாயாருடைய நலன்கள், தாயாருடைய உடம்பு ரீதியான நலன்கள், இதெல்லாம் கடகத்துக்கு உண்டு. நீங்க நினைக்கிறீங்க கடகராசிக்காரவங்களுக்கு அவருக்கு மட்டும் கஷ்டம்னு நினைக்காதீங்க. அஷ்டமத்து சனியில் அவருடைய குடும்பத்துக்கே கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல தாயாருக்கு கஷ்டம். ஏன்னா ஒரு சொந்த பந்தம்னு எடுத்தா தாய், தகப்பன், மனைவி, கணவன், மனைவி, குழந்தைகள் எல்லாமே அந்த மீனராசி, கடகராசி, விருச்சக ராசிகள் தான் அடக்கம். மீனராசி, கடகராசி, விருச்சக ராசிகள் தான் அடக்கம். பாசத்தின் பிடிப்பு அதிகம், பாசத்தின் பிடிப்பு அதிகம். அதனால தான் உங்களுக்கு அதை நான் இண்டிகேட் பண்றேன். அதனால தான் உங்களுக்கு அதை இண்டிகேட் பண்றேன். கண்டிப்பாக இப்ப சவாலை சமாளி போட்டு வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாள் இதுதான் end of the moment, climax சொல்றோம். எனக்கு தெரியாது சொல்லுவாங்க, கிளைமேக்ஸ்னா கடைசி அந்த நேரம் கடகராசிக்கு. அப்ப இதோட உங்களுக்கு முடியுதுங்க. ஆமா, கடகத்துக்கு இந்த குரு வக்கரத்தோட சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கு இல்லைங்களா? அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் இதோட முடிஞ்சு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கடகராசி நேயர்கள். எனவே கண்டிப்பாக தோட்டப்பயிர், விவசாயம், கேட்ரிங் டிபார்ட்மெண்ட், வெளிநாடு, வெளிமாநிலம் எல்லா வகையிலையும் ஜவுளி, டீ, காஃபி, நெருப்பு தொழில், நிலத்தொழில், மீன், கருவாடு, ஷிப்பு, அனைத்து நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அனைத்து நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அனைத்து கற்பனைக்கு சம்பந்தப்பட்ட தொழில், கற்பனை கவிதை, கற்பனை எழுத கவிதை, மனசுக்கு உரிய தொழில், மானசீகமாக இருக்கக்கூடிய தியானம். கடகராசிக்காரங்கள் எப்போதுமே கடகராசி, விருச்சகராசி எல்லாமே தியானத்துக்கு முதலிடமாக கொடுங்க.
தியானத்துக்கு முதலிடம்னா தியானத்துக்குன்னு சொல்லல, மனசுக்கு முதலிடத்தை கொடுங்க. அந்த மனதை பக்குவப்படுத்துவது தான் உங்களுடைய டியூட்டி, வேற எதுவுமே இல்லை. அப்படியெல்லாம் மன பக்குவப்படுத்தி கொண்டு வந்தா கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்கரத்தினால பல சிரமங்கள் இருந்தாலும் அது அவ்வளவா தெரியாது உங்களுக்கு. ஏன்னா ஏகப்பட்ட சிரமங்கள் பண்ணிட்டீங்க. என்னய்யா நான் பார்க்காத, நான் படாத கஷ்டமா இனி பட போறேன் அப்படின்னு சொல்றோம்ல கிராமத்துல. நான் சந்திக்காத சவால்களா, நான் படாத கஷ்டமா நான் பட போறேன், இது வந்து என்ன செய்ய அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குரு கடகராசிக்கு எல்லா கஷ்டமுக்கும் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படி நிவர்த்தி பண்ணிட்டா கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க, மறந்துடாதீங்க. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு, அதுலேயும் குறிப்பாக காளிகாம்பாலை மறக்காதீங்க, வெக்காளியம்மனை மறக்காதீங்க, என் அன்னை சமயபுரத்தால் மறக்காதீங்க. இந்த மாதிரி வக்கரமாக இருக்கக்கூடிய, அதாவது அம்மா ஆனந்த நிலையில் இருக்கிறத விட்டு சற்று வேகம், காளி வெக்காளி சமயபுரத்த மகமாயி அப்படி இருக்கக்கூடிய, ஏன்னா சமயபுரத்தால் கும்பிட்டாலே உலகத்தில் எல்லா இயக்கங்களையும் கும்பிட்டதாக பொருள். சமயபுரம் தாயை கும்பிடுவது அனைத்து தெய்வங்களையும் கும்பிட்டதாக அர்த்தம். சமயபுரத்தில் கும்பிடும்போது ஆண் பெண் எல்லாரும் இணக்கமாக இருக்கக்கூடிய தெய்வம் என் அன்னை சமயபுரத்தார். ஏன்னா அவ சிவ ரூபத்தில் இருக்கிறான், அவ அம்பிகை ரூபத்தில் இல்லையே. அதனாலதான் விபூதி கொடுக்குறாங்க, அதனாலதான் நீங்க விபூதி கொடுக்குறாங்க. அவ அம்பிகை ரூபத்தில் இருக்கிறா, அம்பிகை ரூபத்துல வெளி தோட்டத்தில் இருக்கிறா, உள்ள எப்படி இருக்கிறா? சிவரூபத்தில் இருக்கிறா, தாண்டவத்தில் இருக்கிறா, அகோர வீரபத்திர ரூபத்தில் இருக்கிறா. அதனாலதான் அங்க வந்து எல்லாருக்கும் பயம், எல்லாருக்கும் சத்தியம், எல்லாருக்கும் ஒரு சான்று. அங்கே யாரும் எதுக்கும் பொய் சொல்ல முடியாது, அங்கே எதுக்கும் இடம் இல்லை, அதர்மத்துக்கு இடமில்லாத திருத்தலம் சமயபுரம். அப்படிப்பட்ட என் தாயை வணங்குங்க. நிச்சயமாக நம்பிக்கையோட போங்க. ஒரு அமாவாசை போங்க, ஏதாவது ஒரு அமாவாசை போங்க, கூட்டமாக தான் இருக்கும். ஒரு மூலையில் நின்று தாயை வச்சுக்கோங்க, ஒரு மூலையில் நின்று தாயை வணங்க. அப்படி வணங்கி வரும்போது நிச்சயமாக கடகராசினருக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.